நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயல் தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் களவழி 40 என்ற ஒரு பாடல் தொகுப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது பதினென்கீழ் கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த களவழி 40ன்றது போரை பற்றி பேசுவது. போரை பற்றி பேசுகிற ஒரே தொகுப்பு இதுதான். சில தொகுப்புகள் எல்லாம் கலந்துருக்குது. இதில் முழுக்க முழுக்க வெறும் போர் தான். அதுவும் எந்த போர் என்றால், சோழ மன்னன் கோச்செங்கணான் அந்த அந்த ராஜாவனோட கதையை நான் இன்னொரு முறை சொல்கிறேன். அந்த கோச்செங்கணானோட அந்த அரசனும் சேரமான் கணைக்கால் இரும்பொறை அப்படின்ற ஒரு அரசனும், சேர நாட்டு அரசன், சோழ நாட்டு அரசன், இந்த இரு அரசர்களுக்கும் நடைபெற்ற சண்டை. இதில் அந்த சேரமான் கணைக்கால் இரும்பொறையினார் தோத்து விடுகிறார். அவரை சிறைப்பிடிச்சு வச்சுறார் சோழ அரசர். அப்போ அவருடைய நண்பர் பொய்கையார் என்பது அவருடைய நண்பர். அவருடைய நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சோழன் மன்னனை புகழ்ந்து புகழ்ந்து நீ இப்படி போர் புரிஞ்ச, அப்படி போர் புரிஞ்சேன்னு சொல்லி புகழ்ந்து புகழ்ந்து பாடினால் உனக்கு என்ன வேணும்னு கேட்பான் இல்லையா? அப்போது என் நண்பனை விடுதலை செய் என்று கேட்கும் பொருட்டு சோழ மன்னனோட போர் திறத்தை உயர்த்தி பாடியிருக்கிறார். அதே மாதிரி அந்த சோழ இந்த சேரமான் கணைக்கால் இரும்பொறையினார் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். புறநானூரில் ஒரு கணைக்கால் இரும்பொறையினார் இருந்திருக்கிறார். அவர் சிறையிலேயே இறந்திருக்கிறார். இவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று இணைய தகவல்கள் சொல்கிறது. அதனால் ரெண்டையும் நம்ம குழப்பிக்க வேணாம். இவர் களவழி 40ல் வர சேரமான் கணைக்கால் இரும்பொறையினார்ன்றவர் சிறை மீட்கப்பட்டிருக்கிறார். அவருடைய நண்பர் பொய்கையார் பாடிய பாடலில் மகிழ்ந்து அந்த சோழ மன்னன் அவரை சிறையிலிருந்து விடுவித்திருக்கலாம் என நினைக்க வழி இருக்கிறது. இப்போ அந்த அந்த பாடல் நம்ம பார்க்கலாம். கொல் யானை பாய குடை முறுக்கி எவ்வாயும் புக்க வாயெல்லாம் பிணம் பிறங்க தச்சன் வினைப்படு பள்ளியின் தோன்றுமே செங்கன் சினமால் பொருத களத்து. செங்கன் சினமால் என்றால் இங்கே செங்கோணான் அந்த அரசன் இல்லையா, கோச்செங்கோணான் என்ற அரசன். அவன் பொருத களத்து, அவன் எப்பப்பார் போர் செய்யும் களம் எப்படி இருக்கும் என்றால், கொல் யானை பாய, அந்த யானைகள் பாய்ந்து பாய்ந்து, இந்த யானைப்படை பாய்ந்து பாய்ந்து அந்த யானைகள் போரிடும் போது குடை முறுக்கி எதிரி நாட்டு மன்னனுடைய குடைகள் எல்லாம் துண்டு துண்டாக விழுந்து எவ்வாயும் எல்லா இடங்களையும் விழுந்து கிடக்குமா. விழுந்து புக்க வாயெல்லாம் பிணம் பிறங்க, எந்த பக்கம் திரும்பி நடந்தாலும் அந்த பக்கமெல்லாம் பிணங்கள் சிதறி கிடக்குமா. அப்படி அந்த தச்சன் பிணங்கள் மட்டும்தான் இங்கே சொல்கிறாரு, வேற உடம்பு பற்றி எதுவுமே சொல்லலை. இப்போ பின்னால் வருவோம். தச்சன் வினைப்படு பள்ளியின் தோன்றுமே. தச்சனோட வினைப்படு பள்ளினா தச்சன் செய்யக்கூடிய தச்சக்கூடம்னு எடுத்துக்கலாம். இங்கே பள்ளின்னு சொல்கிறதுனால சொல்லித்தர தொழிற்சாலை, அந்த தொழிலை சொல்லித்தரக்கூடிய ஒரு கூடம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டும் சேர்ந்த இடம். வெறும் தச்சர் கூடத்தில் மட்டுமே இந்த இந்த காட்சி தெரியாது. பள்ளி சொல்லித்தரும்போது மாணவர்களுக்கு பல்வேறு வகையான மரப்பொருட்கள். ஒரு தச்சன் அந்த கூடத்தில் என்ன இருக்குன்னா ஒரு கட்டில், நாற்காலி அது மாதிரி செய்கிற மட்டும்தான் இருக்கும். ஆனால் பள்ளியில் வந்து எல்லா வகையான மரப்பொருள்களையும் எப்படி செய்வது என்ற பெட்டி எல்லாமே, இப்போ ஒரு மூடி திறக்கிற விதங்கள் அது எல்லாமே வந்து பீரோ அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே சொல்லித் தருவாங்க இல்லையா? அதனால தான் அந்த பள்ளின்னு ஒரு சொல் சேர்த்துருக்காரு. அப்போ அது மாதிரி தோணுமா, ஏன் அந்த பள்ளியில் அல்லது அந்த தச்சரோட கூடத்தில் என்ன இருக்கும்னா, ஒரு சில பொருட்கள், ஒரு நாற்காலி என்றாலோ கட்டில் என்றாலோ ஒரு மரக்கதவு என்றாலோ எதை எடுத்தாலும் துண்டு துண்டாக செய்து இணைப்பார்கள். அப்படி ஒன்றும் பாதியமாக துண்டு துண்டும் முழுமை பெறாமல் அங்கங்கே சிதறி விழுந்து கிடக்கும். கடைசியாக ஒருத்தருக்கு வந்து முடித்து ஒருத்தர் வீட்டுக்கு முழுமைப்படுத்தி அனுப்பும்போது தான் அதை முழுமையாக பார்க்கலாம். அது வரைக்கும் அந்த பொருட்கள் எல்லாம் சிதறி கால் அரைமா முற்றுமா 80 விழுக்காடு இல்லை 70 விழுக்காடு பணிகள் முடிந்த நிலையில் துண்டு துண்டாக அங்கங்கே கிடைக்கும். இது போல் அங்கே உடல்கள் போர்க்களத்தில் கிடந்தது என்று ஒரு மிக அழகாக தச்சர் கூடத்தை ஒரு ஓமையாக வைத்து ஒரு பொய்கையார் என்ற புலவர் மிக அழகாக எழுதியதாக இந்த பாடலை நாம் பார்க்கிறோம். இது அந்த செங்கன் சோழனுடைய சினமால் பொருத களத்து. செங்கன் சோழன் சினமால், அவனுடைய கண்கள் வந்து அப்படி சிவந்து இருக்கும். அதனால தான் அவன் பேரே சினமால்னே பேர். மால் என்றால் திருமாலுக்கு இணையானவன் என்று சொல்கிறார்கள். செங்கன், நம் கண்ணு சிவந்திருக்கும். அதற்கான காரணத்தை இன்னொரு பாடல் வரும்போது நான் சொல்கிறேன். கொல்யானை பாய குடை முறுக்கி எவ்வாயும், எல்லா இடங்களிலும் கூட அந்த வெங்கட்குறைகள்லாம் உடைந்து உடைந்து துண்டு துண்டாக சிதறி விழுந்து கிடக்கும். எவ்வாயும் எல்லா இடங்களிலும். புக்கவாய் எல்லாம் எல்லா திருமண பக்கமெல்லாம் பிணம் பிறங்க தச்சன் வினைப்படு பள்ளியின் தோன்றுமே செங்கன் சினமால் பொருத களத்து அப்படின்ற இந்த பாடல் 15வது பாடல், களவழி 40 என்ற பாடல். மிக வீரத்தை எப்படி ஒரு காட்சி மூலமாக ஒரு அந்த போர்க்காட்சி இன்னொரு ஓமை மூலமாக அழகாக திறம்பட நம் கண்முன்னே விரிக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மிக அழகாக இருக்கு இல்லையா? பாருங்க, கேளுங்க. நன்றி.